Walking versus running, which is best for fat loss? எது சிறந்தது? வாருங்கள் பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே. உடல் எடையை குறைக்க நாம நடக்கணுமா, இல்ல ஓடணுமா? எந்த எக்ஸசைஸ் கொழுப்பை உண்மையாக கரைக்கும்? நோ பெயின் நோ கெயின் என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் அறிவியல் வேற விதமாக சொல்கிறது. Basic science of body energy. இந்த வீடியோவில் வாக்கிங் வெர்சஸ் ரன்னிங், எது உங்கள் உடலை ஃபேட் பர்னிங் மோடுக்கு கொண்டு செல்லும் என்பதை சுலபமா புரிந்து கொள்ளலாம். நம்ம உடல் இரண்டு வழிகளில் நமக்கு தேவையான எனர்ஜியை உருவாக்குகிறது. அதாவது ஏரோபிக் மற்றும் அனஏரோபிக் வழிகளில் நமக்கு தேவையான எனர்ஜியை உருவாக்குகிறது. முதலாவது ஏரோபிக் முறை. இதை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த ஏரோபிக் முறையில் நமது கொழுப்பு ஆக்சிஜனுடன் எரிக்கும். இதில் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் கொழுப்பை எரிக்கிறது. அதிக ஏடிபி எரிசக்தியை வெளிப்படுத்துகிறது. இது நடைப்பயிற்சியில் மட்டுமே ஏற்படுகிறது. அடுத்து இரண்டாவது முறை அனேரோபிக் கிளைகாலிசிஸ் முறை. இது ஒரு வகை அவசர நிலையாகும். It is used in emergency only. Anaerobic glycolysis முறையில் குளுக்கோஸ் மட்டுமே எரிக்கப்படுகிறது. மிக குறைவான அளவே ஏடிபி எரிசக்தியை உற்பத்தி செய்கிறது. அனேரோபிக் கிளைகாலிசிஸ் ஓடும்போது நடக்கும். இங்கு நமது உடல் சர்க்கரையை மட்டும் எரிக்கும், கொழுப்பை அல்ல. அப்ப வாக்கிங் தான் நமக்கு உண்மையான ஃபேட் பர்னிங் மோட் ஆகும். இங்குதான் நமது உடல் கொழுப்பு கரையும். நீங்கள் நடக்கும்போது மூச்சு நிதானமாக இருக்கும். ஆக்சிஜன் போதுமானதால் உடல் ஃபேட் பர்னிங் சோனில் இருக்கும். இதனால் கொழுப்பு மட்டும் எரியும், ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வெளியேறாது. Less stress during walk. உடல் அமைதியாகவும் மெட்டபாலிசம் ஸ்டேபிளாகவும் இருக்கும். பட் ரன்னிங் என்பது சுகர் பர்னிங் மாடல் ஆகும். நீங்கள் ஓட ஆரம்பித்தவுடன் மூச்சு வேகமாகும், மூச்சிரைக்கும், ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். அப்போ உடல் கொழுப்பை எரிப்பதை நிறுத்தி சர்க்கரை, அதாவது குளுக்கோஸ் மட்டுமே எரிக்கப்படுகிறது. அதோடு ஒரு எமர்ஜென்சி மோட் போல தூண்டப்பட்டு கார்டிசோல் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அதிகரிக்கும். இதனால் இரத்த சர்க்கரை உயரும். இதை சமன்படுத்த இன்சுலின் வரும். இன்சுலின் அதிகமானால் மீண்டும் ஃபேட் ஸ்டோரேஜ் மோட் நோக்கி செல்லக்கூடும். ஒரு சுழற்சி மாதிரி. இன்சுலின் உடலில் அதிகமா வரும்போது ஃபேட்டி பர்னிங், கொழுப்பு எரிக்கிறது நிறுத்தப்படும். ஃபேட்டி ஸ்டோரேஜ் தொடங்கும். You will gain more weight. விளைவு உடல் பருமன். அப்போ நீங்கள் கஷ்டப்பட்டு ஓடினாலும், ஓடும் பொழுது நமது உடல் நமக்கு சொல்வது என்னன்னா, இந்த உடம்புக்கு ஸ்ட்ரெஸ், சக்தி வேண்டும், அதனால ஃபேட்டை பாதுகாப்பாக சேமிச்சுக்கோ.
அப்படின்னு சொல்லும். அது மட்டும் இல்லை, ஆஃப்டர் ரன்னிங் ஹங்கர் ஸ்பைக் அதிகமாகும். ஓடிய பிறகு பயங்கரமான பசி எடுக்கும். இதனால் நீங்கள் எரித்த கலோரியை விட அதிகமாக சாப்பிடுவீர்கள். இதுவே ஓட்டப்பயிற்சி எடை குறைக்க உதவாத முக்கிய காரணமாகும். இப்ப சொல்லுங்க நண்பர்களே, which is better, running or walking? Running தவறு அல்ல, அது ஃபிட்டாக இருக்கும் மக்களுக்கு சரி. ஆனால் நீங்கள் ஓவர் வெயிட், பெல்லி ஃபேட்டுடன் இருந்தால், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இஷ்யூஸ் இருந்தால், எடை குறைப்பதே கோல் என்றால் வாக்கிங் தான் பெஸ்ட் ஃபேட் பர்னிங் எக்ஸசைஸ். முடிவாக, நிதானமான நடைப்பயிற்சி ஸ்ட்ரெஸ் குறைக்கும், இன்சுலின் குறைக்கும், நாள் முழுவதும் ஃபேட் பர்னிங் மோடில் வைத்திருக்கும். எடை குறைக்க வாக்கிங் தான் சிறந்தது. ஃபிட்னஸ்க்கு ரன்னிங் தான் உகந்தது. முடிவு உங்களுடையது. நன்றிகள். வணக்கம். உடல் நலம் தொடர்பான மேலும் பயனுள்ள வீடியோக்கள் வேண்டுமென்றால் Tamil Spine Doctor channel இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹெல்த் பத்தி அப்டேட்டா இருங்க.